அதிமுகவின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பெரம்பூர் பகுதியில் வண்ணமயமான அதிமுக கட்சியின் சுவர் விளம்பரம் வரையப்பட்டுள்ளது. அதிமுகவின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் பெரம்பூர் கிழக்கு பகுதி வியாசர்பாடியில் பகுதி செயலாளர் லயன் டி ஒய் கே செந்தில்குமார் ஏற்பாட்டில் புரட்சித் தலைவி அம்மா, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி palanisamy, கழக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி, வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ ஆகியோரது உருவப்படம் வரையப்பட்டு ஐநூறு மீட்டர் தொலைவிலான சுவர் விளம்பரம் வரையப்பட்டுள்ளது. இது பார்ப்போருக்கு வண்ணமயமாகவும் புதுப்பொலிவுடன் காட்சி அமைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.